Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
துயர் பகர்வோம். ஹொலன் கிரீதரன் கந்தையா கிரி காலமானார். யாழ்ப்பாணம் வடலி அடைப்பில் பிறந்தவரும் ஹொலன் நாட்டில் வாழ்ந்து வந்தவருமான கிரிதரன் கந்தையா கிரி அவர்கள் மூன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வியாழக்கிழமை அன்று ஹொலண்டில் காலமானார் என்பதை ஆழ்ந்த துயரத்துடன் அறியத் தருகின்றோம். இவர் IBC Tamil குழுமத்தின் தலைவர் கந்தையா பாஸ்கரன் அவர்களின் பாசமிகு மூத்த சகோதரர் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் பின்னர் அறிவிக்கப்படும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் யாவேரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
இனி France செய்திகள். ஐரோப்பாவில் வெப்ப அலை தீவிரமடைந்து France, ஸ்பெயின், இத்தாலி ஆகிய நாடுகளில் உயிரிழப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ஐரோப்பாவில் வெப்ப அலையினால் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். ஐரோப்பாவில் இப்பொழுது வெப்ப அலை நிலவி வருகின்றது. பிரான்சில் வெப்ப அலையின் காரணமாக இரண்டு பேர் இறந்துள்ளனர். மேலும் முன்னூறு பேர் வரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இத்தாலி நாட்டில் பதினெட்டு நகரங்களில் சிவப்பு எச்சரிக்கை தொடர்கின்றது. இரண்டு ஆண்கள் கடற்கரையில் இறந்திருக்கின்றார்கள். ஸ்பெயின் நாட்டில் காட்டுத்தீயின் காரணமாக இரண்டு விவசாயிகள் உயிரிழந்துள்ளனர். காட்டுத்தீ ஆறாயிரத்து ஐநூறு ஹெக்டேய பரப்பளவில் பரவியுள்ளது. ஸ்பெயின் நாட்டில் மேலும் இரண்டு பேர் வெப்ப அலையால் இறந்திருக்கின்றனர். துருக்கியில் ஐம்பதாயிரம் பேர் வெளியேற்றப்பட்ட பின்னர் மேலும் நடவடிக்கைகள் தொடர்கின்றன. இந்த வெப்ப அலை ஐரோப்பாவில் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் பொதுமக்கள் அதிக வெப்பநிலையில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். France நாட்டில் பத்து வயது சிறுமியொருவர் வேர்சாய் அரண்மனையை பார்வையிட சென்ற பொழுது மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். முன்னூறு பேர் அவசர சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். நான்கு பிரெஞ்சு மாவட்டங்கள் வெப்பத்திற்கான சிவப்பு எச்சரிக்கை நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த வெப்ப அலைகள் மனித செயற்பாடுகள் காரணமாக ஏற்படும் காலநிலை மாற்றத்தால் அதிகரித்து வருகின்றன என்று ஐக்கிய நாடுகள் சபையின் காலநிலை முகாமை தெரிவித்துள்ளது. நகர்ப்புற வெப்ப தீவுகள் நகரங்களில் வெப்பத்தின் தாக்கத்தை ஏற்படுத்தி உயிரிழப்புகள் அதிகரித்து வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரான்சும் சுவிட்சர்லாந்தும் வறண்ட வெப்ப அலையால் அணுமின் நிலையங்களை மூட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சூழலை குளிர்விக்க அணு மின் நிலையங்கள் உள்ளூர் ஆறுகள் அல்லது கடலில் இருந்து தண்ணீரை பம்ப் செய்து அதை அதிக வெப்பநிலையில் நீர் நிலைகளுக்கு திருப்பி விடுகின்றன. இருப்பினும் இந்த செயல்முறை மிகவும் அச்சுறுத்தலாக அமைகிறது. கடந்த சில நாட்களாக ஐரோப்பா முழுவதும் பரவியுள்ள வறண்ட வெப்ப அலையால் சுவிட்சர்லாந்து, France ஆகிய நாடுகளில் உள்ள பல அணுமின் நிலையங்கள் தங்கள் செயற்பாட்டை குறைக்க அல்லது முழுமையாக மூட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. நிலவும் அதிக வெப்பநிலை காரணமாக உள்ளூர் ஆறுகளில் தண்ணீரை சார்ந்திருக்க முடியவில்லை. ஐரோப்பாவில் தொடரும் வெப்ப அலை காரணமாக அணுமின் நிலையங்களால் பம்ப் செய்யப்படும் நீர் ஏற்கனவே மிகவும் வெப்பமாக உள்ளது. இதனால் அணுமின் நிலையங்கள் அதை குளிர்விக்க பயன்படுத்தும் திறனை பாதிக்கிறது. இதற்கு மேலாக அணுமின் நிலையங்கள் மிகவும் வெப்பமான நீரை ஆறுகள் மற்றும் கடல்களில் வெளியிடுவதன் மூலம் கடல் வாழ் உயிரினங்களுக்கு ஆபத்தான அச்சுறுத்தல் ஏற்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெப்பத்தின் காரணமாக சுவிட்சர்லாந்தின் பெஸ்னோ அணு மின் நிலையத்தை இயக்கும் எக்ஸ்போ நிறுவனம் செவ்வாய்க்கிழமை அதன் ஒரு உலையை மூடியுள்ளது. மேலும் இரண்டாவது உலை குறைந்த திறனில் இயங்குகிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. உயர் ஆற்று நீர் வெப்பநிலை காரணமாக பெஸ்னோ அணுமின் நிலையத்தில் உள்ள இரண்டு உலைகள் அவற்றின் அலகுகளின் வெளியீட்டை எக்ஸ்போ குறைத்து வருகிறது. சுவிட்சர்லாந்து இரண்டாயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டுக்குள் அணுசக்தியை படிப்படியாக நீக்க முடிவு செய்திருக்கிறது. இருப்பினும் பாதுகாப்பாக இருக்கும் வரை உள்ள நிலையங்கள் தொடர்ந்து இயங்க அனுமதிக்கப்படுகின்றன. இதேவேளை பிரெஞ்சு மின் நிறுவனமான ஏடிஎஃப் தெற்கு தானே கரோன் துறையில் அமைந்திருக்கும் கால்ஃபிஷ் அணுமின் நிலையத்தை மூடியிருக்கிறது. இந்த பகுதியில் கடும் வெப்ப எச்சரிக்கைகள் மற்றும் உள்ளூர் ஆறு இருபத்தெட்டு டிகிரி வெப்பமடையக்கூடும் என்ற கவலைகள் காரணமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பிரான்சில் மொத்தம் பதினெட்டு அணு மின் நிலையங்களில் ஐம்பத்தேழு செயற்பாட்டு அணு உலைகள் உள்ளன. ஏடிஎஃபின் தகவலின்படி நாட்டின் மின்சாரத்தின் சுமார் அறுபத்தைந்து வீத மின்சாரம் அணுசக்தியில் இருந்து பெறப்படுகிறது. இது அரசாங்கம் சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக கருதுகிறது. பிரான்சில் பதினெட்டு அணுமின் நிலையங்கள் உள்ளன. தெற்கில் உள்ள உலைகள் குளிரூட்டும் நீர் பற்றாக்குறையால் மூடப்பட வேண்டி இருந்தது. மேற்கு பிரான்சில் உள்ள பிளயா அணுமின் நிலையம் மற்றும் தெற்கு பிரான்சில் உள்ள பூக் அணுமின் நிலையம் ஆகியவற்றில் உள்ளிட்ட பிற தளங்களில் வெளியீடும் குறைக்கப்பட்டுள்ளது. இவை ஜிரோந்த் மற்றும் ருவா ஆறுகளில் இருந்து குளிரூட்டும் தண்ணீரை பெறுகின்றன. இதனையும் மூட வேண்டி வரலாம் என தெரிவிக்கப்படுகிறது. கடும் வெப்பத்தின் காரணமாக அணுசக்தி உற்பத்தி குறைக்கப்பட்டாலும் பிரான்சின் மின் வலை அமைப்பில் தாக்கம் குறைவாகவே உள்ளது. குளிரூட்டும் அமைப்புகள் மற்றும் காற்றோட்ட அமைப்புகளை இயக்குவதற்காக அதிக மின்சாரம் பயன்படுத்தப்பட்டாலும் இதன் தாக்கம் குறைவாக இருக்கிறது. பிரான்சின் கிரீத் இயக்குனர் எர்த்தியோயிடம் பேசும் பொழுது, இயங்கும் அனைத்து அணுமின் தளங்களும் பிரெஞ்சு மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். France தற்பொழுது அண்டை நாடுகளுக்கு மின்சாரத்தை ஏற்றுமதி செய்கிறது என்று கூறியிருக்கிறார். ஆனால் உலக வெப்பநிலை தொடர்ந்து உயர்வதால் வெப்ப அலைகளின் பொழுது மின்சார நுகர்வு அதிகரிக்கும் என்று நிபுணர்கள் கணித்துள்ளனர். பிரான்சில் வான்வழி போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களின் வேலை நிறுத்தம் காரணமாக ஆயிரக்கணக்கான பயணிகள் பாதிப்படைந்திருக்கின்றார்கள். France வான்வழி போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் தங்கள் பணி நிலைமைகள் குறித்து இரண்டு நாள்கள் வேலை நிறுத்தத்தை தொடங்கியுள்ளனர். இந்த வேலை நிறுத்தம் என்பது கோடைகால விடுமுறை காலத்தின் தொடக்கத்தில் விமான ரத்துக்களை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் வியாழக்கிழமை ஆயிரக்கணக்கான விமான பயணிகள் பாதிப்படைந்துள்ளனர். இந்த வேலை நிறுத்தம் பிரான்சின் பல்வேறு வானூர்தி நிலையங்களில் விமான சேவைகளை பெரிதும் பாதித்திருக்கின்றன. மேலும் இது கோடைகால விடுமுறை காலத்தின் தொடக்கத்தில் ஏற்பட்டதால் பல குடும்பங்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் தங்கள் திட்டங்களை மாற்ற வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகியிருக்கின்றார்கள். விமான நிறுவனங்கள் பயணிகளுக்கு மாற்று ஏற்பாடுகளை மேற்கொள்ள முயற்சித்து வருகின்றன. ஆனால் இந்த வேலை நிறுத்தம் முடிவடையும் வரை பெரும் சிரமங்கள் நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான், பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விலை ஆக முந்நூறு யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்தது என்று சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள் ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France நாட்டின் அடுத்த குடியரசுத் தலைவர் தேர்தல் தொடர்பாக கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வருகின்றன. பிரான்சின் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தல் மிகவும் திறந்த நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஐந்து அல்லது ஆறு தேர்தல்களும் ஆச்சரியங்கள் மற்றும் திருப்பங்களை கொண்டிருந்தன. ஆனால் ஒவ்வொரு முறையும் போட்டியின் அடிப்படை கட்டமைப்பு இரண்டு ஆண்டுகள் முன்னதாகவே கணிக்கக்கூடியதாக இருந்திருக்கின்றது. ஆனால் இப்பொழுது அது சாத்தியமில்லாமல் காணப்படுகின்றது என கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. இதற்கு பல காரணங்கள் உள்ளன. அரசியல் மீது பொதுவான மனக்கசப்பு, பழைய இடது வலதுசாரி பிரிவினை சிதறடிக்கப்பட்டமை, தற்போதைய குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ மீண்டும் போட்டியிட முடியாது அல்லது அவரது வாரிசை தேர்ந்தெடுப்பதில் எளிதாக தலையிட முடியாது போன்ற நிலைமைகள் காணப்படுகின்றன. இந்த முறை குடியரசுத் தலைவர் வேட்பாளர்களின் தேர்வு நிச்சயமற்றதாக இருக்கின்றது. குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனின் மையம் மிகவும் சிதறடிக்கப்பட்டுள்ளது. இதனை அரசியல் அவதானிகள் மிக ஆழமாக சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். மேக்ரோனின் முன்னாள் பிரதமர்களான எதுவா பிலிப், கப்ரியேல் அத்தால் ஆகிய இருவருக்கு இடையே போட்டி கடந்த மாதம் வரை மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுதைய நிலையில் இருவரும் மேக்ரோனுடன் மோதல் நிலைக்கு உள்ளாகி இருக்கின்றனர். இருவரும் மேக்ரோனிடம் இருந்து தங்களை விலக்கிக் கொள்ள முயற்சிக்கின்றார்கள். எதுவா பிலிப் முதல் சுற்றில் இருபத்தொன்று முதல் இருபத்தி நான்கு சதவீத ஆதரவை அடைவார். அத்தால் பதினான்கு முதல் பதினைந்து சதவீத ஆதரவை பெறுவார் என கருதப்படுகின்றது. இதேவேளை உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோவும் குடியரசுத் தலைவர் தேர்தல் களத்தில் உள்ளார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் கடந்த ஆண்டு திடீர் தேர்தலுக்கு பின்னர் உள்நாட்டில் தனது செல்வாக்கை இழந்திருக்கின்றார். மரின் லூபென், பாதலா இருவருக்கும் மிக உயர்ந்த மதிப்பெண்கள் உள்ளன. நாற்பத்தேழு முதல் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் வரை. இது ஐம்பது சதவீத வாக்குகளை திரட்டுவதை மிகவும் கடினமாக்கும். நீதிமன்ற தீர்ப்புக்கு பின்னர் இருவருக்கும் இடையேயான உறவுகள் மோசமடைந்துள்ளன. மரின் லூபென் இன்னும் அடுத்த ஆண்டு மேல் முறையீட்டுக்கு பின்னர் தேசிய முன்னணியின் வேட்பாளராக தன்னை கருதுகிறார். பாதலா பக்கத்தில் இருந்து மற்றும் ஊடகங்களில் இருந்து வரும் பரிந்துரைகளால் கோபமடைந்திருக்கிறார். அவரே இப்பொழுது உண்மையான குடியரசுத் தலைவர் முன்னணி வேட்பாளர் என்று குறிப்பிட்டு அவரது இளமை மற்றும் அனுபவம் இன்மையை பலமுறை சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் இதுவரை இந்த பூசல்கள் அவர்களின் கூட்டு புகழை குறைய வைக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தல் போட்டியில் இருந்து இன்னும் தொலைவில் இருப்பதால் இரண்டாவது சுற்றுக்கான கருத்து கணிப்புகள் அரிதாக இருப்பினும் சமீபத்திய இஃபோப் மற்றும் ஒடோக்சா கருத்து கணிப்புகள் எதுவா பிலிப், மரின் லுபென் பாதல்லாவை வீழ்த்துவார்கள் என்று கூறுகின்றன.
அதே நேரத்தில் அவர்கள் ருத்தையோ அல்லது அத்தாலை வீழ்த்தலாம். எனவே முடிவு இரண்டாவது இடத்தை முதல் சுற்றில் பிடிப்பவரை சார்ந்துள்ளது. மைய மற்றும் இடதுசாரி வேட்பாளர்கள் இறுதி வரை நெருங்கிய நிலையில் இருந்தால் சில ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் முடிவு செய்யலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேக்ரோனுக்கு ஒரு வாரிசு பிரச்சினை உள்ளது மற்றும் அதை தீர்க்க அதிக நேரம் இல்லை என்றும் கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. France நாட்டின் பிரதமர் பிரான்சுவா பைரூ மீது சோசலிச கட்சி மற்றும் முழு இடதுசாரி கூட்டமைப்பின் ஆதரவுடன் தாக்கல் செய்யப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையுடன் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. நம்பிக்கையில்லா தீர்மானம் நூற்று எண்பத்தொன்பது வாக்குகளை மாத்திரமே பெற்றிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கு இருநூற்று எண்பத்தொன்பது வாக்குகள் தேவையாகும். ஓய்வூதிய வயது அறுபத்து நான்காக உயர்த்தும் திட்டத்தில் சரியான விவாதம் இல்லாததால் சோசலிச கட்சி தற்பொழுது பைரோவுக்கு எதிராகவே செயல்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அரசியல் சாசனம் நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்றை பயன்படுத்தி முன்னாள் பிரதமர் எலிசபெத் போன் நாடாளுமன்ற வாக்களிப்பில்லாமல் சட்டத்தை நிறைவேற்றியிருந்தார். பைரோவுக்கு தற்பொழுது ஒரு மூன்று மாத கால நிம்மதி கிடைத்திருந்தாலும் அடுத்த நிதி நிலை அறிக்கை பெரும் போராட்டத்தை அவருக்கு ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகின்றது. மரின் லுபென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் பைரோவுக்கு வரவு செலவு திட்டத்தின் பொழுது ஆதரவளிப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகவே காணப்படுகின்றன என்றும் கருத்துக்கள் வெளியாகியுள்ளன.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
பிரான்சில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களின் இரண்டு நாள் வேலை நிறுத்தம் காரணமாக ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் கோடைகால பயணங்கள் பெரிதும் பாதிப்படைந்துள்ளன. இந்த வேலை நிறுத்தம் பணியாளர் பற்றாக்குறை மற்றும் நச்சு மேலாண்மை நடைமுறைகள் குறித்து எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நடைபெற்று வருகிறது. இந்த வேலை நிறுத்தம் பிரான்சின் முக்கிய விமான நிலையங்களில் விமானங்களை ரத்து செய்ய வழிவகுத்துள்ளது. நீஸ் விமான நிலையத்தில் ஐம்பது வீதமான விமானங்களும், Paris ஒர்லி சால்துகோல் விமான நிலையங்களில் இருபத்தைந்து வீதமான விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த வேலை நிறுத்தம் மேற்கு ஐரோப்பா முழுவதும் விமான போக்குவரத்தை பாதித்துள்ளது. இந்த வேலை நிறுத்தம் காரணமாக ரயனியா நிறுவனம் நூற்று எழுபது விமானங்களை ரத்து செய்துள்ளது. இதனால் முப்பதாயிரம் பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வேலை நிறுத்தம் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று France நாட்டின் போக்குவரத்து துறை அமைச்சர் பிலிப் டபாரோ தெரிவித்துள்ளார். மேலும் விமான நிறுவனங்கள் மில்லியன் கணக்கான யூரோக்களை இழக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த வேலை நிறுத்தம் ஆயிரத்து நானூறு பணியாளர்களில் இருநூற்று எழுபது விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களை உள்ளடக்கியிருக்கிறது என்றும் விவரங்கள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் சுமார் இருபதாயிரம் பேர் சிறிய படகுகளில் இங்கிலாந்து கால்வாயை கடந்து ஐக்கிய ராச்சியத்திற்கு சென்றுள்ளனர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் அதே காலப்பகுதியுடன் ஒப்பிடும் பொழுது நாற்பத்தெட்டு வீதம் அதிகரிப்பாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதும் முப்பத்தேழாயிரம் பேர் ஆங்கில கால்வாயை கடந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட இருபத்தைந்து வீதம் அதிகமாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் இருந்து பதிவு செய்யப்பட்ட எண்ணிக்கையின்படி ஒரு லட்சத்து எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் சிறிய படகுகள் மூலம் பிரிட்டனை சென்றடைந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாற்பத்தி ஐயாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தைந்து பேர் ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டன் சென்றிருப்பதாக புள்ளி விவரம் தெரிவித்துள்ளது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லா குர்னாவ்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.